கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் 3:8. அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். ஆண்டவர் ஆபிரகாமிடம் அவனுடைய சந்ததி எகிப்து தேசத்தில் 400 வருஷங்கள் சிறைப்பட்டிருக்கும் என்று சொன்னார். அவர் சொன்னபடியே நடந்தது. கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவர். குறித்த காலத்தில் தம்முடைய பிள்ளைகளை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வரும்படி மோசே கண்டுபிடித்தார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக காலம் நிறைவேறும் போது யுத்தம் செய்யும்படி அவரே இறங்கி வந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு சிறப்பான ஆசீர்வாதங்களை எப்பொழுது தர வேண்டும் என்பதை ஆண்டவர் அறிவார். உங்களுக்கு விரோதமாக